அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆதமுடைய மனிதர்களான நாம் தவறு செய்யக்கூடியவங்களாக இருக்கோம். அப்படி தவறு செய்யக்கூடியவங்களில் யார் பாவமன்னிப்பு தேடுறாங்களோ அவங்களே சிறந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு பாவமும் செய்யாத நிலையில் அவங்க ஒரு நாளைக்கு 100 தடவை பாவமன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. எந்த பாவமும் செய்யாத அவங்களே ஒரு நாளைக்கு 100 தடவை பாவமன்னிப்பு தேடுறாங்க அப்படின்னா நாம் பாவத்தினுடைய காலத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கோம். அப்போ நாம் எவ்வளவு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். மனிதர்களான நாம தான் மற்றவங்க செஞ்ச பாவங்களை மன்னிக்கிறதுக்கு யோசிக்கக்கூடியவங்களாகவும் இன்னும் ஈகோ பார்க்கக்கூடியவங்களாகவும் இருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா பாவமன்னிப்பு கேட்குறவங்கள விரும்பக்கூடியவனாக இருக்கான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் அஸ்தகுஃபிர்லா அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக நாம் ஒவ்வொரு துவாவுலையும் ஓதக்கூடியவங்களாகவும் இன்னும் அஸ்தகுஃபிர்லா அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக தஸ்பீக் செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கணும். இன்னும் பாவமன்னிப்பு தேடுறதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று வாழ நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.